அவர்களுடைய பணைய கைதிகளை மீட்டுக் கொள்ள முடியாமல் தவிக்கிறது இஸ்ரேல். பேச்சுவார்த்தை என்கிற பெயரில் வாரக்கணக்குகள் நீடித்தாலும் அவர்களால் முடிவு காண முடியாத ஒரு நிலை எட்டப்பட்டிருக்கிற போது தற்போது ஒரு புதிய திட்டத்தை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்னன்னா, காசாவுக்குள்ள ஒரு மனிதாபிமான முகாமை நாங்கள் அமைக்கப் போகிறோம் என்பதுதான் அவர்களுடைய வாதம். உலகத்தில் இந்த மனிதாபிமானம் என்கிற வார்த்தையை யாரு வேணும்னாலும் சொல்லலாம். ஈவன் ஹிட்லர் கூட சொல்லலாம். நெத்தன்யாகு சொல்லலாமா? இஸ்ரேல் சொல்லலாமா? இந்த மாதிரியான வார்த்தைகள் இருக்கு இல்லையா, இந்த வார்த்தைகளை இஸ்ரேலுக்கு எதிராக யாருமே பயன்படுத்த மாட்டாங்க என்கிற நிலையில இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமரே இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார். பெஞ்சமின் நெத்தன்யாகுனுடைய பேராசை செய்ய நினைத்தால் அதற்கான முயற்சியை எடுப்பான், ஆனா அது மக்களை அகதிகளாக வேறு நாடுகளுக்கு வெளியேற்றுகிற ஒரு நிலையாக மாறிவிடும். ஆனால் ஆச்சரியம் என்னன்னா, இந்த பேச்சுவார்த்தைகள் இன்றைக்கு ஒரு ஒன் வீக்காக இந்த கதையாடல்கள் வந்து கொண்டிருந்தாலும் எந்த ஒரு அரபு நாடும் இது தொடர்பாக இதுவரைக்கும் எந்த கருத்துக்களையும் சொல்லாமல் இருக்கிறார்கள். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை ஆரம்பித்து இன்றோடு அறுநூற்று நாற்பத்தி ஒன்பதாவது நாளாக மாறி இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் காசாவிலும் காசாவை சுற்றி இருக்கக்கூடிய மத்திய கிழக்கிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், இந்த காசாவினுடைய வார் ஆரம்பித்ததுல இருந்து பிராந்தியத்தில் பல நாடுகளிலும் பலவிதமான தாக்குதல்களையும் இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. குறிப்பாக யமனுடைய சனா உள்ளிட்ட ஹுதைதா உள்ளிட்ட பல பகுதிகளில் அமெரிக்க இஸ்ரேலிய ராணுவங்கள் தாக்குதல்களை நடத்தியது. அதே போன்று ஹெஸ்புல்லாக்களை இலக்கு வைத்து தாக்குவதாக கூறி லெபனான்ல பல நூற்றுக்கணக்கான அப்பாவிகள் மீது அநியாய தாக்குதல்களை நடத்தி இருந்தார்கள். அதே போன்று அதே போன்று ஈராக்கினுடைய சில பகுதிகள் மீதும் அவர்கள் தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். குறிப்பாக ஈரானுடைய ஈராக்கிய தூதுவராலயங்கள் மீது அவர்கள் தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். இதனுடைய உச்சமாக அடுத்த கட்டமாக அவர்கள் நடத்திய தாக்குதல் தான் ஈரான் மீதான தாக்குதல். ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான சண்டை வெறும் பன்னிரண்டு நாட்களில் முடிவுக்கு வந்தது. காரணம், ஈரானிடத்தில் அவர்கள் வாங்கி கட்டியது அவ்வளவு அகோரமான அடி என்கிற காரணத்தினால. இந்த சம்பவங்களை தொடர்ந்து சிரியாவுக்குள்ளும் அவ்வப்போது தாக்குதல்களை நடத்தி வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இன்றைய நாளில் மிக கொடூரமான தாக்குதலை சிரியாவுக்குள் நடத்தியிருக்கு. சிரியாவினுடைய ஜனாதிபதி அலுவலகம், ஜனாதிபதி அலுவலகத்தை சுற்றியுள்ள பகுதிகள், பாதுகாப்பு அமைச்சினுடைய கட்டிடம், பாதுகாப்பு அமைச்சுக்கு சொந்தமான ராணுவ தலைமையகம் உள்ளிட்ட பல பகுதிகள் மீது அகோரமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இந்த தாக்குதல்கள் எதற்காக நடத்தப்பட்டது என்கிற முழு விவரம் இன்றைக்கு நம்முடைய Rasmin டாக்ஸ் என்கிற தனி சேனல்ல தனி வீடியோவாக வெளியிட்டிருக்கிறோம். பார்க்காத சகோதரர்கள் அதை பார்த்துக்கிட்டீங்கன்னா முழு விவரம் உங்களுக்கு தெரிந்து கொள்ள முடியும். அதனுடைய ஒரு அப்டேட்டடாக வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, இந்த தாக்குதலுக்கு பின்னணியாக இருந்தது அங்க இருக்கக்கூடிய துரூசிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு இனக்குழு. அவங்க யாரு என்னங்கிற விவரமும் அந்த வீடியோல விரிவாக பேசியிருக்கும். இந்த துரூசிகளுக்கு ஆதரவாகத்தான் சிரியா மீது தாங்கள் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் சொல்லி இருந்தது. இந்த நிலையில சற்று நேரத்துக்கு முன்பதாக சிரியாவினுடைய அரச தொலைக்காட்சியில் உரையாற்றிய துரூசிகளுடைய மத தலைவராக இருக்கக்கூடிய யூசுப் ஜார்பு என்கிறவர், நாங்கள் அரசாங்கத்தோடு ஒரு யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்கிறோம் என்கிற செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அரசாங்கத்திற்கும் துரூசிகளுக்கும் இடையில ஒரு சீஸ்ஃபயர் ஏற்பட்டிருக்கிற காரணத்தினால துரூசிகளுக்கு ஆதரவான ஆயுத குழுவும் தற்போது அமைதி நிலைக்கு திரும்பி இருப்பதாகவும், அதே நேரத்தில் சிரியாவினுடைய ராணுவம், ராணுவம்னா அகமது அல் ஷாராவினுடைய படை இப்ப ராணுவமா மாறிக்கிறாங்க, அவர்களும் தற்போது அமைதி நிலை எடுத்திருக்கிற காரணத்தையும் அவர்கள் தெளிவூட்டி இருக்கிறார்கள். இதற்கான அடிப்படை என்னன்னு சொன்னா, துரூசிகள்கிட்ட சிரியா கவர்மெண்ட் பணிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த சிரியா கவர்மெண்டுடைய லட்சணம் என்ன, அதனுடைய பின்னணி என்ன என்பதெல்லாம் அந்த வீடியோவில் நீங்கள் விரிவாக பார்த்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும். எனவே தற்போது சிரியாவில் ஓரளவுக்கு அமைதி திரும்பி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரம் இன்றைக்கு காசா பற்றி வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரக்கூடிய இந்த அநியாய தாக்குதல்களை அவர்கள் நிறுத்துவதற்கு நினைத்தாலும் நிறுத்த முடியாத ஒரு லாக்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்கிறது தொடர்ந்து நம்ம பார்த்து வர்றோம். காரணம் என்னன்னா, பாலஸ்தீன விடுதலை ராணுவம் ஒரு சிறிய ராணுவம் தான். ஆனால் மிகப்பெரிய ராணுவங்களோடு மோதுவதற்கு தயாரான இஸ்ரேலால் பாலஸ்தீன ராணுவத்தை ஜெயிக்க முடியவில்லை. அதற்கான விரிவான காரணத்தை நேற்றைய வீடியோவிலையும் சொல்லியிருந்தோம். என்னன்னா, அவர்களுடைய ஆயுதங்களிலிருந்து அத்தனையும் அவர்கள் தான் தயாரிக்கிறார்கள். பசியோடும் பட்டினியோடும் நாங்கள் இருந்தாலும் பரவாயில்லை, எங்களுடைய நாடு முக்கியம், எங்களுடைய பூமி முக்கியம் என்று அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். எனவே பங்கருக்கு கீழே இருக்கக்கூடியவங்க மேல பங்கர் பஸ்டர் பாம்களை போட்டு கூட அவங்களால் அழித்து முடிக்க முடியவில்லை என்கிற நிலையில அவர்களுடைய பணைய கைதிகளை மீட்டுக் கொள்ள முடியாமல் தவிக்கிறது இஸ்ரேல். பேச்சுவார்த்தை என்கிற பெயரில் வாரக்கணக்குகள் நீடித்தாலும் அவர்களால் முடிவு காண முடியாத ஒரு நிலை எட்டப்பட்டிருக்கிற போது தற்போது ஒரு புதிய திட்டத்தை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்னன்னா, காசாவுக்குள்ள ஒரு மனிதாபிமான முகாமை நாங்கள் அமைக்கப் போகிறோம் என்பதுதான் அவர்களுடைய வாதம். உலகத்தில் இந்த மனிதாபிமானம் என்கிற வார்த்தையை யாரு வேணும்னாலும் சொல்லலாம். ஈவன் ஹிட்லர் கூட சொல்லலாம். நெத்தன்யாகு சொல்லலாமா? இஸ்ரேல் சொல்லலாமா? நவீன கால பத்து மடங்கு ஹிட்லராக நெத்தன்யாகுவையும் அவருடைய நாட்டை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் மனிதாபிமான நகரம் என்றொன்றை அமைக்கப் போகிறோம் என்கிறார்கள். இது காசாவுக்குள் உருவாகி இருக்கிற ஒரு Guantanamo என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனிதாபிமான நகரம் தொடர்பாக அவர்களுடைய பாஷையிலே சொல்றதாக இருந்தால், இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் எஹுட் ஓல்மெர்ட் பேசியிருக்கக்கூடிய செய்திகள் இன்றைக்கு இஸ்ரேலிய ஊடகங்கள்ல பரவலாக பார்க்கப்படக்கூடிய ஒன்றாக மாறி இருக்கிறது. இவர்தான் இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் எஹுட் ஓல்மெர்ட். இவரை பொறுத்தவரையில இவர் ரொம்ப சுத்தவாளி, நல்லவர், வல்லவர் என்றெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. இவருடைய ஆட்சி காலத்திலும் காசாவினுடைய அப்பாவிகள், பாலஸ்தீனத்தினுடைய அப்பாவிகள் வெகுவாக கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா இஸ்ரேலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரைம் மினிஸ்டர்கள் ஓரளவுக்கு நல்லவன் என்ற ஒரு லிஸ்ட்டை கொண்டு வரலாம்னு சொன்னா அது இந்த ஆளுக்கு கொண்டு வரலாம். ஏன்னா ஓரளவுக்கு அந்த மாதிரி காரியங்களை செஞ்சவர் தான். அப்படி இருக்கிற நேரத்தில் எஹுட் ஓல்மெர்ட் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பிரிட்டிஷினுடைய கார்டியன் செய்தித்தாளுக்கு தான் அவர் இந்த பேட்டியை கொடுத்திருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, காசாவுல இஸ்ரேல் உருவாக்குவதாக சொல்கிற இந்த மனிதாபிமான நகரம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது, இது ஒரு வதை முகாம் என்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவருடைய பேட்டியில் அவரே மெசக்கர் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. அதே போன்று இன அழிப்பு செய்கிறது இஸ்ரேல் என்கிற வார்த்தைகளையும் அவர் மிக தெளிவாக பயன்படுத்தி இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. என்னன்னா, இந்த மாதிரியான வார்த்தைகள் இருக்கு இல்லையா, இந்த வார்த்தைகளை இஸ்ரேலுக்கு எதிராக யாருமே பயன்படுத்த மாட்டாங்க என்கிற நிலையில இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமரே இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார். பாலஸ்தீனர்கள் புதிய மனிதாபிமான நகரத்திற்கு நாடு கடத்தப்பட்டால் அப்படி ஒன்றை உருவாக்கி நீங்க அங்க அவங்களை கொண்டு போனீங்கன்னா என்ன நடக்கும்னு சொன்னா இது ஒரு இன அழிப்பு நடவடிக்கையாக மாறும். அது மட்டுமல்லாம காசாவில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் ஆல்ரெடி சாப்பிட வழி இல்லாம இருக்கிறாங்க, மருந்துகள் இல்லாம இருக்கிறாங்க. அவர்கள் வாழ முடியாத ஒரு சூழல் உருவாகுவது மட்டுமல்லாமல் அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய அகதிகளாக வேறு நாடுகளுக்கு போக வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அவர்களை தள்ளிவிட்டு தூக்கி எறிகிற வேலையாக இது மாறிவிடும். எனவே இது ஒரு இன அழிப்பு தான் என்பதை தவிர எனக்கு வேறு எந்த புரிதலும் இது தொடர்பில் இல்லை என்கிறார். இதை செய்யாதீங்க, இது ஒரு பெரிய இன அழிப்பை நீங்க ஜினசைட் ஒன்று பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமரே சொல்றாரு. காசாவுக்குள்ள ஒரு Guantanamo வை இவர்கள் உருவாக்க போகிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வரைபடத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வரைபடத்தில் அவங்க எப்படி இதை உருவாக்க போகிறார்கள் என்பதை சொல்லி இருக்கிறார்கள். குறிப்பாக நீங்க பார்க்கலாம், இதுதான் காசா. காசாவினுடைய முழு படத்தை தான் நீங்க பாக்குறீங்க. இதுதான் ரஃபா. இந்த ரஃபாவுக்குள்ளதான் அவர்கள் அவர்களுடைய இந்த முகாமை அமைக்க போகிறார்கள். இங்க நீங்க பார்க்கலாம், இப்படி ஆட்களை கொண்டு வந்து உள்ள நிறைக்கிற வேலையை தான் அவங்க செய்ய பார்க்கிறாங்க. இதுல நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, ரஃபாவுல முதல் கட்டமாக அமைக்கப்பட போகிற இந்த இடத்துக்குள்ள ஆறு லட்சம் பேரை கொண்டு வந்து போடுறாங்க. அதற்கு பிறகு இருபத்தஞ்சு லட்சம் பேரையும் ஆறு லட்சம் பேர் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவுக்குள்ள கொண்டு வந்து போட்டு இவ்வளவுதான் காசா, மற்ற அத்தனையும் எங்களுக்குரியது என்று ஆக்குவதற்கான ஒரு திட்டத்தை தான் அவங்க செய்ய போறாங்க. இங்க நீங்க பார்க்கலாம், காசாவினுடைய இந்த பகுதிகளை பாருங்க. அப்படியே இந்த பகுதிகளை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பஃபர் ஜோன் மாதிரி ஒரு பகுதி வருகிறது. இந்த பகுதி பூராகவும் நாங்க தான் கண்ட்ரோல் பண்ணுவோம்ங்கிறாங்க. அதே மாதிரி இந்த இடத்தை நீங்க பாத்தீங்கன்னா இதையும் அவங்க தான் கண்ட்ரோல் பண்ண போறதாக சொல்றாங்க. அதே மாதிரி இங்க நீங்க பாத்தீங்கன்னா இது பிலடெல்பி காரிடோர், இதையும் நாங்க தான் கண்ட்ரோல் பண்ணுவோம்ங்கிறாங்க. மொத்தத்தில் காசாவை சுற்றி நாங்கள் கண்ட்ரோல் பண்ணுவோம், நடுவுல கண்ட்ரோல் பண்ணுவோம், இந்த பகுதி முழுவதும் நாங்கள் கண்ட்ரோல் பண்ணுவோம் என்று சொன்னால் இங்க யாரும் வாழ மாட்டாங்க, இதுக்குள்ள மட்டும்தான் வாழணும், இதெல்லாம் எங்களுக்கு என்று சொல்லி நாங்க ஆக்க போறோம்ங்கிறாங்க. இதனால தான் காசாவுல சமாதான பேச்சுக்கள் இழுபறி நிலையில இருக்குது. இதை சொன்னா யாராவது ஏத்துக்குருவானா? ஏத்துக்கிற மனோநிலையில நம்மளாவது இருக்கிறோமா? அப்ப பாலஸ்தீன மக்களை ஏத்துக்கிறவாங்களா? நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ளவும் கூடாது என்கிற காரணத்தினால்தான் தோஹா கத்தார்ல பேச்சுவார்த்தை ரொம்ப இழுபறியாக நடந்து கொண்டிருக்கிறது. பாலஸ்தீனத்தை மொத்தமாக அபகரிப்பதற்கான சூழ்ச்சியை இஸ்ரேல் செய்கிறது. யுத்தத்தால் செய்ய முடியாததை சமாதானத்தின் மூலமாக செய்ய பார்க்கிறார்கள். எனவேதான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சொல்றாங்க, சமாதானம் முடியாது அப்படின்னா வா சண்டை பிடிச்சுக்கிருவோம், முடியும்னா எங்களை அடிச்சு கொண்டு விட்டு நீ இடத்த பிடிச்சுக்கங்கிறாங்க. அது முடியாததுனால தான் பேச்சுவார்த்தைக்கு அவனே வந்திருக்கிறானுங்கிறதையும் நாம் புரிய வேண்டும். காரணம், அல்லாஹ்வினுடைய அருளால் அல்லாஹ்வினுடைய உதவியால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இந்த நிமிடம் வரைக்கும் அவர்களுடைய போராட்ட களத்திலிருந்து பின்வாங்கவில்லை. பல தலைவர்களை அவர்கள் இழந்தாலும், தளபதிகளை இழந்தாலும் இஸ்ரேலுக்கும் அதே போன்ற பதிலடிகளை அவர்கள் கொடுத்து கொண்டு தாராளமாக அவர்கள் தங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில இது தொடர்பாக இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி இயால் ஜமீர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதும் மிக முக்கியமானது. இன்றைய தினம் அவர்களுடைய பாதுகாப்பு அமைச்சு கூட்டம் நடைபெற்றது. அதுல பேசக்கூடிய காட்சியை தான் அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறாங்க. இங்க நீங்க பார்க்கலாம், பெஞ்சமின் நெத்தன்யாகு நிற்கிறாரு, இயால் ஜமீர் இவர் தான் அவர்களுடைய ராணுவ தளபதி, அதே போன்று காட்ஸ் இருக்கிறார் அவர்களுடைய பாதுகாப்பு அமைச்சர். இவங்க மூணு பேரும் கலந்து கொண்ட மிக முக்கியமான கூட்டம் இது. பல அமைச்சர்களும் கலந்து கொண்டாங்க. அதுல நெத்தன்யாகுவை வைத்துக் கொண்டே இயால் ஜமீர் மிக தெளிவாக என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த காசாவுக்குள்ள இன்னொரு நகரத்தை உருவாக்கி நம்ம கண்ட்ரோல் பண்ணுகிற இந்த திட்டம் என்பது சாத்தியமற்றது, இதை செய்யக்கூடாது என்று இயால் ஜமீர் சொல்லுகிற அதே நேரத்தில் பெஞ்சமின் நெத்தன்யாகும் அவருடைய அமைச்சர்களும் இப்படி ஒன்றை செய்ய வேண்டும் என்று நிர்பந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னன்னா, அப்பதான் அவங்களுக்கு இந்த ஆட்சியை கண்டினியூ பண்ண முடியும். அவங்களுடைய அந்த யுத்தத்தையோ அது மாதிரி சண்டை ஒன்றோ இருந்தா தான் தேர்தல் நடத்தாம போக முடியுங்கிற காரணத்தினால தான் மீண்டும் அந்த லெவலுக்கு அவங்க வர்றாங்க. சேனல் டுவெண்ட்டி இஸ்ரேலுடைய அறிக்கைகள் பிரகாரம் ரஃபாவுல இடிபாடுகளுக்கு மத்தியில இஸ்ரேல் கட்டுகிற இந்த திட்டத்தை நான் எதிர்க்கிறேன், இதனால் எந்த விதமான லாபமும் இஸ்ரேலுக்கு வராது என்கிறார் இயால் ஜமீர், இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி. அதே நேரத்தில் இந்த திட்டத்துக்குள்ள முதல்ல ஆறு லட்சம் பேரை கொண்டு வருவதும் பிறகு ரெண்டு புள்ளி ஐந்து மில்லியன் மக்களை, இருபத்தஞ்சு லட்சம் மக்களை உள்ள கொண்டு வருவதும் என்பது சாத்தியமற்றது, இதை செய்ய முடியாது, எனவே இது நமக்கு ஃபெயிலியர் ஆகிரும், எனவே இதை செய்யாதீங்கன்னு சொல்லி அவர் சொல்லி இருந்தாலும் பெஞ்சமின் நெத்தன்யாகுனுடைய பேராசை செய்ய நினைத்தால் அதற்கான முயற்சியை எடுப்பான். ஆனா அது மக்களை அகதிகளாக வேறு நாடுகளுக்கு வெளியேற்றுகிற ஒரு நிலையாக மாறிவிடும். ஆனால் ஆச்சரியம் என்னன்னா, இந்த பேச்சுவார்த்தைகள் இன்றைக்கு ஒரு ஒன் வீக்காக இந்த கதையாடல்கள் வந்து கொண்டிருந்தாலும் எந்த ஒரு அரபு நாடும் இது தொடர்பாக இதுவரைக்கும் எந்த கருத்துக்களையும் சொல்லாமல் இருக்கிறார்கள். இப்படியான சூழ்நிலையில இன்றைக்கு காசாவுக்குள்ள பாலஸ்தீன அப்பாவிகள் நிறைய பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைய தினம் சுகாதார அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளை ஹான் யூனுஸுக்கு தெற்கில் இருக்கக்கூடிய ஒரு உதவி விநியோக மையம், அமெரிக்காவும் இஸ்ரேலும் உணவு கொடுக்கிறோம் என்கிற பேர்ல நடத்தக்கூடிய மையம், அதை மூட சொல்லித்தான் சர்வதேசமே கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பசியோடு இருக்கிற மக்களை உணவு எடுக்க வர சொல்லி அந்த இடத்துல கொன்று குவிக்கிற ஒரு அநியாயத்தை அவங்க செய்றாங்க. இருந்தாலும் உணவு முக்கியம் என்பதற்காக எத்தனை பேர் கொல்லப்பட்டாலும் அந்த இடத்துக்கு மக்கள் போய்கிட்டே இருக்கிறாங்க, வேற வழி இல்லாம. அப்படி போன மக்களுக்கு மத்தியில் இன்றைக்கு அவர்கள் டியர் கேஸ் அடிச்சிருக்கிறாங்க, கண்ணீர் புகை தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இந்த கண்ணீர் புகை தாக்குதல்கள்ல மொத்தமாக இருபத்தி ஒரு பாலஸ்தீன அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதுல பதினைந்து சகோதரர்கள் மூச்சு திணறலால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கு. பொதுவா டியர் கேஸ் எதுக்கு அடிப்பாங்கன்னா கண்ணீர் புகை, அதை அடிச்சா அதுல இருந்து வரக்கூடிய புகை காரணமாக கண்ணில் கண்ணீர் வரும், கண்ணீரால எரிச்சல் காரணமாக அந்த இடத்துல நிக்காம ஓடிடுவாங்க. இதுதான் டியர் கேஸ் பயன்படுத்துவதற்கான மூல காரணமாக இருக்கும். ஆனா ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, இஸ்ரேல் அடிக்கக்கூடிய டியர் கேஸுகள் யார் சுவாசிக்கிறாங்களோ அவங்க செத்து போகிற நிலைமையில இருக்குதுன்னு சொன்னா, இது கண்ணீர் புகையை தாண்டி நுரையீரல் வரை சென்று தாக்கக்கூடிய ஒரு விதமான கெமிக்கல் அதற்குள் யூஸ் பண்ணப்படுகிறது, அநியாயம் செய்யப்படுகிறது என்பது மிக தெளிவாக தெரியக்கூடிய ஒன்றாகவும் மாறி இருப்பதை நம்ம பார்க்க முடியும். உணவு தேடச் சென்று கூட மரணிக்கிற நிலை அந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அல்லாஹ் மட்டும்தான் அவர்களை பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே. இந்த நிலையில இன்றைக்கு காலையிலிருந்து இஸ்ரேல் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள் ஐம்பத்தி ஒரு சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இருபத்தி ஒரு சகோதரர்கள் இதில் உதவி தேட போன இடத்துல ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கொல்லப்பட்டவர்கள், ஷஹீதாக்கப்பட்டவர்கள். இந்த நிலையில இஸ்ரேலுக்குள்ளாக ஒரு கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல காசாவை மொத்தமாக இஸ்ரேல் கட்டுப்படுத்த வேண்டுமா வேண்டாமா என்பது தொடர்பாக மாரிவ் செய்தித்தாள் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்து கணிப்பில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதமான இஸ்ரேலியர்கள் காசா பகுதிகளை இஸ்ரேல் கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். அவங்க நினைச்சாலும் கட்டுப்படுத்த முடியாது இந்த நிமிஷம் வரைக்கும், அதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா பாலஸ்டைன் போர்சஸ் அங்கே இருக்கும்போது இவர்களால் அதை செய்ய முடியாது. ஆனாலும் அப்படி அவங்க கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இஸ்ரேலிய மக்கள் அவங்க நினைக்கிறாங்களாம். அடுத்தவன் நாட்டை வர வேண்டியது, அபகரிக்க வேண்டியது, அதை பிடிச்சி ஒரு நாட்டை உருவாக்க வேண்டியது, உருவாக்கிவிட்டு அந்த நாட்டையே கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்க வேண்டியது, அந்த கருத்து கணிப்பு தான் இது. அதுபோல அடுத்தது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாலஸ்தீனத்துக்கு ஒரு தனி நாடு அந்தஸ்து கொடுக்கப்படுவதை அறுபத்தி நான்கு சதவீதமானவர்கள் எதிர்க்கிறார்கள். அதுதான் நாடே, அந்த நாட்டுக்குள்ள போய் இன்னொரு நாட்டை உருவாக்கி போட்டு பாலஸ்தீனம் தனி நாடாக கூடாதுன்னு சொல்லி எதிர்க்கிறாங்க என்கிற ஒரு செய்தி இன்றைக்கு அவர்களுடைய கருத்து கணிப்பில் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு செயற்கைக்கோள் படங்களை முன்வைத்து ஹரேட்ஸ் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய பத்திரிகை தான். அவங்க சொல்லக்கூடிய செய்தியில் காசாவில் எழுபது சதவீதமான பில்டிங்ஸ், கட்டிடங்களை எக்காரணம் கொண்டும் பயன்படுத்தவே முடியாது, மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்குங்கிறாங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் பயன்படுத்துற மாதிரியா இருக்குது. இதை யாருமே இந்த கட்டிடங்களை எதற்குமே பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. குறிப்பாக ரஃபாவில் எண்பத்தி ஒன்பது சதவீதமான கட்டிடங்களும் நார்த் காசா பகுதியில் எண்பத்தி நாலு சதவீதமான கட்டிடங்களும் மொத்தமாகவே அழிக்கப்பட்டிருக்கிறது. காசா நகரில் சென்ட்ரல் காசா பகுதிகளில் காசா சிட்டிக்குள்ளே எழுபத்தி எட்டு சதவீதமான கட்டிடங்கள் முழுமையாகவே அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில காசாவில் இருக்கக்கூடிய கட்டிடங்கள் இராணுவ மேற்பார்வையின் கீழாக இஸ்ரேலுடைய ஒப்பந்தக்காரர்களாலும் அளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதை குண்டு வீசி பாதியை உடைச்சாங்கன்னு சொன்னா இஸ்ரேல் நிறைய கம்பெனிகளுக்கு கண்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறாங்க. இந்த கண்ட்ராக்ட் எடுத்திருக்கக்கூடிய கம்பெனிகள் வந்து என்ன பண்றான்னு கேட்டா புல்டோசரை போட்டு போட்டு அதை உடைச்சுக்கிட்டு இருக்கிறான். அதனால தான் அந்த டி நைன் புல்டோசர்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அழிக்கிறாங்களா இல்லையா, அது மேல அட்டாக் பண்றாங்களா இல்லையா, இதெல்லாம் அந்த கம்பெனிகள் வந்து என்னன்னா நீ மக்களை கொல்லு, நான் வந்து அவங்களோட சொத்துக்களை அழிக்கிறேன் கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாத மிருகங்களாக அவர்கள் செயல்படுகிறார்கள் என்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடியும். இந்த கண்ட்ராக்ட் எடுத்து செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு பாலஸ்தீன மக்களுடைய ஒரு வீட்டை அழிக்கிறதுக்கு ஐயாயிரம் ஷேக்கல்கள் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஒரு வீட்டை மொத்தமாக அடிச்சு முடிக்கிறதுக்கு ஐயாயிரம் ஷேக்கல் வரைக்கும் ஊதியம் கிடைக்கும் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஹெப்ரோன்ல இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய இப்ராஹிம் பள்ளிவாயலுடைய அதிகாரங்களை திரும்ப பெற்றிருக்கிறது என்கிற ஒரு செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இதுதான் வெஸ்ட் பேங்க்ல ஹெப்ரோன்ல இருக்கக்கூடிய மஸ்ஜித் இப்ராஹிமியான்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒரு பிரபலமான பழங்கால பள்ளிவாயல். இந்த பள்ளிவாயல் இங்க பாருங்க, இஸ்ரேல் தன்னுடைய கொடியை ஏற்றி வச்சிருக்கிறாங்க. இந்த பள்ளிவாயல்ல கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு மாதங்களாக பலத்த கட்டுப்பாடுகளை இஸ்ரேல் விதித்துக் கொண்டே இருக்கிறது. இதற்குள் மக்களை நுழைய விடாமல் தடுத்துக் கொண்டிருக்கிறது. பெருநாள் தொழுகையை கூட அவங்க நடத்துறதுக்கு இதுக்குள்ள அனுமதிக்காத நிலையில இதனுடைய முழுமையான அதிகாரங்கள் ஹெப்ரோனுடைய நகராட்சியில கையில தான் இருந்தது. ஆனா ஹெப்ரோனுங்கிறது மொத்தமாக ஆக்கிரமிக்கப்பட்ட இஸ்ரேலுடைய தான் இருக்குது. அதை இஸ்ரேல் தான் கண்ட்ரோல் பண்றாங்க. ஆனா நகராட்சி கையில தான் இதனுடைய அதிகாரங்களை கொடுத்து வச்சிருந்தாங்க. தற்போது இந்த அதிகாரங்களை அவர்கள் பறித்திருக்கிறார்கள். கிரியாத் அர்பா குடியேற்றத்தில் இருக்கக்கூடிய மத சபையிடத்தில் இதனுடைய அதிகாரங்களை கொடுத்திருக்கிறார்கள். எனவே இதுக்குள்ள தொழுகை நடத்தணுமா வேணாமா, பள்ளிக்குள்ள போகலாமா போகக்கூடாதா என்கிற முழு அதிகாரமும் இனிமேல் இஸ்ரேல் கைக்கு சென்று விட்டது. இஸ்ரேலுடைய மதத்தலங்களுடைய கைகளுக்கு கொடுத்திருக்கிறார்கள். மிகப்பெரிய அநியாயம் இது. ஆல்ரெடி மஸ்ஜித் அக்ஸாவில் பெரிய அநியாயங்களை செய்யக்கூடியவர்கள் தற்போது மஸ்ஜித் இப்ராஹிமியாவையும் முழுமையாக கையகப்படுத்தி இருக்கிறார்கள், பறித்தெடுத்திருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்த இன்னொருவன் இன்றைக்கு தற்கொலை செய்வதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறான். அவன் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டிருக்கிறான். ஆனால் தற்போது குற்றுயிரும் கொலை உயிருமாக மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறான். எங்களுக்கு இந்த யுத்தத்தை பண்ண முடியாது, ரொம்ப மன அழுத்தமாக இருக்குது, எங்களை வீட்டுக்கு அனுப்புங்க என்று சொல்லி கோரிக்கை விடுத்து தான் இந்த தற்கொலைகள் தொடர்கிறது. கடந்த பத்து நாட்களுக்குள்ளாக நான்காவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையைச் சேர்ந்தவன் தற்கொலைக்கு முயன்றிருக்கான். இவனை தான் வீரன் என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. தற்கொலை பண்ணிக்கிட்டு சாகிறவங்க எல்லாம் வீரன் என்று சொல்லி இந்த உலகம் பார்த்துக்கிட்டு இருக்குது. இந்த யுத்தத்தை எங்களுக்கு எதிர்கொள்ள முடியல, ஒன்னும் எங்களை வீட்டுக்கு அனுப்புங்க, நான் செத்து போறேங்கிற அளவுக்கு இன்றைக்கு தற்கொலைக்கு அவன் முயன்றிருக்கிறான் என்கிற செய்திகளையும் மாரிவு செய்தி பிரிவு வெளியிட்டிருக்கிறார். அதே நேரம் ஜாய் டவுன் பகுதிகளில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக இஸ்ரேலுடைய ஒரு வெஹிக்கிளை மொத்தமாக அளித்திருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கு. இது தொடர்பான வீடியோக்களையும் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோக்களை நம்ம அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் போய் பார்க்க முடியும். அவர்கள் எப்படி அந்த தாக்குதலை மேற்கொண்டார்கள் என்பதை துல்லியமாக வெளியிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தொடர் தாக்குதல்கள் நடந்து கொண்டே வருகிறது. பேச்சுவார்த்தைகளும் மறைமுக பேச்சுவார்த்தைகளும் தோஹா கத்தாரில் நடைபெற்று வருகிறது.
இந்த பேச்சுவார்த்தைகளை தடுக்கிற வேலைகளை தொடர்ந்து இஸ்ரேல் செய்து வருகிற அதே நேரம் பாலஸ்தீனத்தை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணணும்னு அவங்க நினைக்கிறாங்க. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அதற்கு எதிராக மிக தெளிவாக நிற்கிறது என்கிற செய்திகளை நம்ம தொடர்ந்து பார்த்து வருகிறோம். எனவே பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக துஆ செய்ய மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குனுத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, அன்பர்களே, தாய்மார்களே என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாகிறது அவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.